ஒரு காலத்தில் ஒரு பெரிய காட்டில் ஒரு நரி இருந்தது. ஒரு நாள் அது ஒரு அகலமான ஆற்றின் கரைக்கு வந்தது. அது ஆற்றின் மறுபுறம் செல்ல வேண்டும் என்று நினைத்தது. நான் நீந்தி கடக்கலாம் என்று நரி நினைத்தது. ஆனால் அந்த ஆறு மிகவும் வேகமாகவும் பலமாகவும் ஓடியது. ஆரம்பத்தில் நரி கொஞ்சம் பயந்தது. ஆனால் வேறு வழியில்லை. அது தண்ணீருக்குள் இறங்கி நீந்தத் தொடங்கியது. ஆற்றின் ஓட்டம் மிக வலிமையாக இருந்தது. அது நரியை தன் பாதையிலிருந்து தள்ளி எடுத்துச் சென்றது. பாவம் நரி நீந்திக் கொண்டே தன்னை மேலே வைத்துக் கொள்ள முயன்றது. ஆனால் அது கற்கள், மரத்துண்டுகள் ஆகியவற்றில் மோதிக்கொண்டே போனது. அது மூச்சு வாங்க முடியாமல் தத்தளித்தது. இறுதியில் வேகமாக ஓடிய ஆறு நரியை கரைக்குத் தள்ளியது. அது மிகுந்த சோர்வடைந்தது. அதன் கால் காயமடைந்து இரத்தம் வடிந்தது. நரிக்கு நகரவே சக்தி இல்லை. அந்த சமயத்தில் ஒரு நல்ல மனம் கொண்ட பன்றி அங்கே வழியாக வந்தது. காயமடைந்த நரியை பார்த்தவுடன் அது ஓடி வந்து உதவ முயன்றது. ஐயோ, உனக்கு மிகவும் வலி இருக்கும் போல என்று பன்றி கவலையுடன் சொன்னது. ஆம் என்று நரி மெதுவாக கூறியது, மிகவும் வலிக்கிறது. மேலும் எனக்கு பசியும் ஹூட். பன்றி நரியின் காயத்தின் மீது பல ஈக்கள் உட்கார்ந்திருப்பதை கவனித்தது. நான் உனக்கு உதவுகிறேன், இந்த ஈக்களை விரட்டி விடுகிறேன் என்று பன்றி சொன்னது. அவை உன் இரத்தத்தை குடிக்கின்றன. அவற்றை விரட்டிவிட்டால் நீ நன்றாக உணருவாயு. ஆனால் நரி தலையசைத்தது. இல்லை, தயவு செய்து அதைச் செய்யாதே என்றது. ஏன்? இது உனக்கு நல்லதுதான் என்று பன்றி ஆச்சரியமாக கேட்டது. நரி மெதுவாக சிரித்து, இந்த ஈக்கள் ஏற்கனவே நிறைய ரத்தம் குடித்துவிட்டன. இப்போது அவை நிறைந்துள்ளன, அதிகம் குடிக்காது. ஆனால் நீ அவற்றை விரட்டிவிட்டால் புதிய ஈக்கள் வரும், அவை பசித்தவைகள், மேலும் இரத்தம் குடிக்கும். அது எனக்கு இன்னும் மோசமாகிவிடும் என்றது. அதை கேட்ட பன்றி அமைதியாகத் தலையசைத்து நரியின் அறிவை புரிந்து கொண்டது. நீதிக்கதை. சில நேரங்களில் சிறிய பிரச்சனையைச் சமாளிப்பது நல்லது. அதை மாற்ற முயன்றால் அது இன்னும் மோசமாகிவிடும்.